ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய பஞ்சாங்கம். சரத் ருது தட்சிணாயனம் நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் துலாம் மாதம் ஐப்பசி முதல் நாள் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. தேய்பிறை இன்று மதியம் ரெண்டு இருபத்தி நாலு மணி வரை துவாதசி திதி, பின்பு திரையோதசி திதி. இன்று மாலை ஆறு பதினாறு மணி வரை பூரம், பின்பு உத்திரம் நட்சத்திரம். இன்று அதிகாலை நாலு ஐம்பது மணி வரை சுப்பிரமம், பின்பு பிராமியம் நாமயோகம். இன்று அதிகாலை ரெண்டு இருபது மணி வரை கௌளவம், பின்பு மதியம் ரெண்டு இருபத்தி நாலு மணி வரை தைத்துளம் கரணம், பின்பு கரசை கரணம். இன்று மாலை ஆறு பதினாறு மணி வரை சித்த யோகம், பின்பு மரண யோகம். இன்று சனி மகா பிரதோஷமாகும். கீழ்நோக்கு நாள். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று மாலை ஆறு பதினாறு மணி வரை திருவோணம், பின்பு அவிட்டம் நட்சத்திரம். நேத்திரம் இன்று முழுவதும் குருட்டு, ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. ராகு நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய ராசி பலன்கள். மேஷம், போட்டிகள் அதிகரிக்கும். ரிஷபம், நன்மையான நாளாகும். மிதுனம், உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். கடகம், நலம் உண்டாகும். சிம்மம், உடல் ஆரோக்கியம் மேம்படும். கன்னி, ஊக்கம் உண்டாகும். துலாம், பிரீத்தி உண்டாகும். விருது விருச்சிகம், சுபமான நாளாகும். தனுசு, முயற்சி தேவைப்படும். மகரம், கோப உணர்வு ஏற்படும். கும்பம், சுபம் உண்டாகும். மீனம், தனவரவு உண்டாகும். இன்றைய தின சிறப்புகள். இன்று பூர நட்சத்திரம். அதிகாலையில் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் தரிசனம் செய்வது மிகவும் நன்மையை கொடுக்கும். இன்று மாலை வேளையில் சனி பிரதோஷமான இன்று பிரதோஷ வேளையில் ஸ்ரீ நந்தீஸ்வரர் வழிபாடு செய்ய குடும்பத்தில் ஒற்றுமை மேம்படும். இன்று நவக்கிரக சாந்தி செய்ய நல்ல நாளாகும். நோயாளிகள் மருந்துண்பதற்கு நல்ல நாளாகும். சித்திரம் வரைவதற்கு, வழக்குகளை வாதிட இன்று உகந்த நாளாகும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம். எனது தொலைபேசி எண் nine seven five one eight four nine three zero eight என்ற எண்ணிற்கு ஜாதக பலன்கள் கேட்பதற்கு ஆன்லைனிலும் நேரிலும் பார்க்கப்படும். மேலும் ஜோதிட வகுப்புகள் சார்ந்த விளக்கங்களுக்கும் ஜோதிட கருத்தரங்கில் பேசுவதற்காகவும் எங்களை நீங்கள் அணுகலாம்.
வாழ்க வளமுடனும் நலமுடனும். நன்றி, வணக்கம்.